நான் திருமதி பவுலினா சுபோதினி தயாளராஜன், இலங்கை தமிழரசு கட்சியின் வேட்பாளராக சாவகச்சேரி நகர சபையில் கோயிற்குடியிருப்பு 10ஆம் வட்டார போட்டியிடுகின்றேன். இந்த 25% கோட்டா வந்ததன் அடிப்படையில் பெண்கள் தேர்தலில் போட்டியிட வேண்டிய அந்த கட்டாயத்தின் அடிப்படையில் 2018ஆம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான சந்தர்ப்பம் கிடைத்து அரசியலில் நான் பிரவேசிக்க வாய்ப்பு கிடைத்தது. நான் ஒரு அரசியல் பெண்ணாக நான் அரசியலில் ஈடுபட்ட போது சமூகத்தில் அதற்கான வரவேற்பு அவ்வளவாக இல்லாத போதிலும் கட்சியினுடைய ஆதரவில் வெற்றி பெறக்கூடியதாக இருந்தது. பொய்யான வதந்திகளை பரப்புவது என்னுடைய அறிமுகத்தை அதிகரிக்கிற ஒன்றாக தான் நான் பார்க்கின்றேன். நான் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்திலும் ஒரு முறைப்பாட்டை பதிவு செய்திருந்தோம். அத்தோடு கச்சேரியில் உள்ள தேர்தல் முறைப்பாட்டு அலுவலகத்திலும் ஒரு முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளோம். ஆம், அறிந்துள்ளேன். எங்களால் முடியாதது எதுவும் இல்லை. நிச்சயமாக இளம் பெண்கள் இந்த அரசியலில் பங்கேற்று பல சாதனைகளை படைக்க வேண்டும் என்று, மற்றது இந்த வருகின்ற அவதூறான பேச்சுக்கள் அதுகளெல்லாம் தாண்டி நிலைத்து நிற்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.